பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். சில பேர் நல்லா பாடுபட்டு வேலை செய்வாங்க, இல்லை நல்ல வியாபாரம் நடக்கும். ஆனால் வீட்டில் மட்டும் பணமே தங்க மாட்டேங்குது, இல்லை இருக்கிற செல்வம் குறைகின்றது போன்ற ஒரு பிரம்மை, இல்லை உண்மையிலேயே குறைஞ்ச மாதிரியே இருக்கலாம். இதெல்லாம் எதனால ஆகிறது அப்படிங்கிறது கர்மவினை ஒரு காரணமாக இருந்தாலும் சில விஷயங்களை நம்ம டெய்லி சம்பிரதாயங்களை கடைபிடித்து கொண்டு வந்து கொண்டு இருக்க வேண்டும். அப்பதான் சில விஷயங்களை நம்ம அதை ரொம்ப அனலைஸ் பண்ணாம கிடக்கட்டும் போ அப்படின்னு விட்டுருவோம். அந்த மாதிரிலாம் விடக்கூடாத விஷயங்கள் என்னென்னங்கிறத மட்டும் இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். சமையல் பாத்திரங்கள், கழுவப்படாத பாத்திரங்கள், இல்லை எச்சில் பாத்திரங்கள் ரொம்ப நேரம் அப்படியே வச்சிருக்க கூடாது. நம்ம சமையல் செஞ்சு முடிஞ்ச உடனே, இல்லை உணவு தீர்ந்தவுடன் அல்லது சாப்பிட்டு முடித்தவுடன் அந்த தட்டங்கள் பாத்திரங்கள் எல்லாம் சீக்கிரம் நம்ம கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா பெண்கள் லேட்டாக எழுந்திருப்பாங்க, இல்லை பூஜை அறையில் ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருக்கலாம். ஆண்கள் விளக்கேற்றி கொண்டிருப்பார்கள். அந்த மாதிரி இல்லாமல் எப்படியுமே மங்களம் அப்படின்னா மகாலட்சுமி அம்சம்னா மனைவி தான். அதனால வீட்டில் பெண்கள் அம்மாவோ மனைவியோ இல்லை அக்கா தங்கைகளோ யாராவது ஒருவர் தினசரி விளக்கேற்ற வேண்டும். ஆண்கள் அந்த பணியை செய்வதை தவிர்க்க வேண்டும். அப்புறம் சில பேர் இன்னைக்கெல்லாம் நீண்ட கூந்தல் வளர்வதற்காக நிறைய வகையான தைலங்கள், இல்லைன்னா ஹேர் ஆயில் இந்த மாதிரி, இல்லை பார்லர் போறது, இல்லை ட்ரீட்மெண்ட் இதெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே தலைமுடி நல்ல நீளமாக வரும். அந்த தலைமுடி கால் வரைக்கும் தரையில உலா வர்ற மாதிரியும் ஜடை நீளமாக பின்னல் போட்டு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தரையில முடி உலா வரக்கூடாது தலைமுடி. அதே மாதிரி வீட்டில் அடிக்கடி ஒட்டடை சேரக்கூடாது. ஒட்டடை சேரும் அப்படின்னா ஒரு 15 நாள் ஒருக்கா நம்ம கார்னரு இல்லைன்னா சீலிங்கு இல்லை கப்போர்டு அல்மேரா வச்சிருக்கிற இடமெல்லாம் சைடில் அந்த ஒட்டப்படுறதை இருக்கிறத அகற்றிடணும். அதுவும் வெள்ளிக்கிழமை பண்ணக்கூடாது, திங்கக்கிழமை பண்ணக்கூடாது, இரவு வந்த உடனே பண்ணக்கூடாது. டே டைம்ல மற்ற நாளில் தான் பண்ணணும். அதே மாதிரி சூரிய மறைவுக்கு அப்புறம் அஸ்தமனத்துக்கு அப்புறம் வீட்டை பெருக்குவது, துடைப்பது, தூங்குவது, இந்த அந்தி சாயர் நேரத்தில் தூங்குறது, இதெல்லாம் கூடவே கூடாது. அதே மாதிரி பெருக்கிறதும் கூடாது. முன்னாலேயே 4:30 மணி 5 மணிக்கெல்லாம் நம்ம வந்து வீட்டை பெருக்கி சுத்தம் செய்துவிட வேண்டும். அதே மாதிரி எச்சில் பொருள்கள், பாத்திரங்கள், காப்பி கப்பு, சில பேர் வீட்டில் நிறைய விசிட்டர்ஸ் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க, இல்லை ஆஃபீஸ் ரூம் வச்சிருப்பாரு, அங்கே வந்து காஃபியோ டீயோ இல்லை கூல்ட்ரிங்க்ஸோ கொடுத்துட்டு போயிடுவாங்க, மறந்துடுவாங்க. அந்த காஃபி கப்போ டீ கப்போ இல்லை இதை வந்து அங்கங்கே அப்படியே சுத்தம் செய்யாமல் இருக்கும். அந்த மாதிரியும் இல்லாமல் டக்கு டக்குன்னு எடுத்து கிளியர் பண்ணிக்கணும். அதே மாதிரி பெண்கள் வந்து தலைக்கு குளிக்கிறவங்க இருக்காங்கன்னா தினமும் தலைக்கு குளிப்பவர்களாக இருந்தாலும் நல்லதுதான். அதே மாதிரி சில பேர் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தவிர மற்ற நாளில் வந்து கட்டாயம் தலைக்கு வந்து குளிப்பது நல்லது. சில பேர் வெள்ளிக்கிழமை பண்ணலாம் நல்லதுன்னு நினைப்பாங்க. கூடிய வரைக்கும் ஏன்னா அந்த பூஜை கீஜை நேரத்துக்குள்ள நம்ம வந்து தலைக்கு குளிச்சுட்டு எல்லாம் தலைவாரி எல்லாம் அந்த ஈரமெல்லாம் காய வச்சுட்டு அப்புறம் நம்ம சாமி கும்பிட்றது அது இதெல்லாம் வந்து கொஞ்சம் லேட் ஆயிரும். அதுக்காக தான் செவ்வாய் வெள்ளி தவிர மற்ற நாள்களில் தலைக்கு குளிப்பது நல்லதுன்னு சொல்றோம். ஆண்கள் வந்து புதன்கிழமையும் சனிக்கிழமை தவிர மற்ற நாளில் தலைக்கு எண்ணெய் வைத்து குளிக்கலாம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்குன்னே ஒரு நாள் வச்சிடுறாங்க. அதுல வந்து பெண்களுக்கு வெள்ளிக்கிழமை, ஆண்களுக்கு சனிக்கிழமை. நீங்க புதன்கிழமை கூட வைக்கலாம். இந்த பூஜை கீஜை இந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமே அதெல்லாம் குளிச்சுட்டு பெண்கள் அந்த தலையை நல்லா ஈரமெல்லாம் காய வச்சுட்டு அப்புறம் வந்து பூஜை ரூம்ல போய் அன்றாட ஆன்மீக பணிகளை கவனிப்பது நல்லது. குழாய்கள்ல பாத்தீங்கன்னா தண்ணீர் சொட்டு சொட்டு அப்படியே சொட்டிகிட்டே இருக்கும், சரியா க்ளோஸ் பண்ணியிருக்க மாட்டோம். இல்லைன்னா அந்த பைப்பு வந்து வாஷர் போயிருக்கும். பரவாயில்ல கொஞ்சம் தானே தண்ணி போகுது, இதுக்காக வந்து ஒரு 100 ரூபா 200 ரூபா செலவு பண்ணுமா அப்படிங்கிற இதுல நம்ம வந்து தள்ளி வச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி அப்புறம் சுவத்துல ஈரம் தங்குவது, சில பேர் சீலிங்லேருந்து லீக் ஆகும், சில இதுல ஓரத்துல அப்படியே மெழுகுனாங்கன்னா சரியா இது போட்டு துடைக்க மாட்டாங்க. அதெல்லாம் வந்து கரெக்டா பண்ணிடணும். ஈரம் தங்கக்கூடாது. கரையான் வந்து இதுல எல்லாம் பிடிக்கிற மாதிரி விடக்கூடாது. பீரியாடிக்கெல்லாம் நம்ம வந்து மரபீரோ, கப்போர்டு, வார்ட்ரோபு எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிட்டு இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பூரா போன்ற விஷ ஜந்துக்கள் வீட்டில் உழவுவதையும் நம்ம வந்து கூடுமானவரை தவிர்க்க வேண்டும். பள்ளி இருக்கலாம். பள்ளி வந்து காலதேவ புருஷன் சொல்லுவோம். பள்ளி இருப்பது நல்லதுதான். சில பேர் பள்ளி சகனம் பார்த்துட்டே காரியமெல்லாம் பண்ணுவாங்க. அதிக நேரம் ஈரத்துணிகளை போட்டு வைப்பதும் தேவைக்கு அதிகமான பொருட்களை வைத்திருப்பதும் நல்லதல்ல. நிறைய வாஷிங் மிஷின்ல வாஷிங் ஆகி அது காய போறதுக்கு 3 மணி நேரம் வாஷிங் மிஷின்லயே இப்படி ஈரத்தோடு இருக்கும். இல்லை அந்த பிளாஸ்டிக் பக்கெட்லேயே அப்படி இருக்கும். அதெல்லாம் கூடிய வரைக்கும் நம்ம வந்து முடிஞ்சுன்னா டக்கு டக்குன்னு நம்ம லேடிஸ் வந்து அதை காய போடுவது நல்லது. அதே மாதிரி தேவைக்கு அதிகமான பொருட்களை வைத்திருப்பதும் வீணடிப்பதும் நல்லதல்ல. சில பேர் இந்த பழைய குப்பையெல்லாம் ஏகப்பட்டது கப்போர்டில் வச்சுட்டே இருப்பாங்க. நம்ம என்னென்ன யூஸ் பண்றோமோ அதை டெய்லி யூஸ் பண்றதை முன்னால் வச்சுக்கலாம். இல்லை மந்த்லி ஒன்ஸ் ரெஃபரன்ஸ் பண்ணுவோம், இதெல்லாம் பண்றதை இதை வச்சுக்கலாம். 10 வருஷத்துக்கு முன்னால இருக்கிற புக்கெல்லாம் நம்ம வச்சு பாதுகாக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதெல்லாம் வந்து நீங்க வந்து கூடிய வரைக்கும் நல்ல புக்ஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா வீட்லயே ஒரு லைப்ரரி மாதிரி மெயின்டைன் பண்ணுங்க. இந்த இல்லை சில இது வந்து குமுதம், கல்கண்டை, ஆனந்த விகடன் இதெல்லாம் வந்து சீக்கிரம் பேப்பருக்கு டிஸ்போஸ் பண்ணிடலாம். இல்லை வந்து பயனுள்ள புக்ஸ், ரீடர்ஸ் டைஜஸ்ட் இந்த மாதிரிலாம் நான் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னா அதை வந்து நூலகங்களுக்கு கொடுத்துருங்க. இல்லைன்னா பள்ளிக்கூட லைப்ரரிக்கு கொடுத்துட்டீங்கன்னா நல்லது. அதே மாதிரி உணவுப் பொருட்களையும் வீணடிக்க கூடாது. சரி, மிச்சம் ஆயிடுச்சு அப்படின்னா டக்கு டக்குன்னு யாராவது ஒருத்தருக்கு தேவைப்படுபவர்களுக்கு அதை வந்து அன்னதானம் மாதிரி கொடுத்து விடலாம். சில பேர் நைட்டு சாப்பிடலான்னு கொஞ்சம் வச்சிருக்கலாம். இப்போ ஃபாரினாதுன்னா 2 நாள் 3 நாளுக்கு அந்த சாம்பார் இதை ரசம் எல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பாங்க. நம்முடைய நாட்டுக்கு அந்த மாதிரி ஒரு தேவையில்லை. ஏன்னா அவங்க வந்து ஃபாரின்ல காலையில போனாங்கன்னா நைட் தான் வருவாங்க, வந்து உடனே சமைக்கவும் முடியாது. அதனால வந்து கெடாமல் பாதுகாக்கிறதுக்கு அவங்க வச்சிருக்கலாம். நம்ம வந்து கூடிய வரைக்கும் பொருள்களை வீணடிச்சு குப்பையில கொட்டக்கூடாது. மெயின் வந்து அந்த பாயிண்ட் தான் வச்சுங்க. அது நல்ல நிலையில இருக்கும் போதே கெட்டு போவதற்கு முன்னே யாருக்காவது அன்னதானம் பண்ணி விடுவது நல்லது. அதே மாதிரி உப்பு, பால், சர்க்கரை, அரிசி இதெல்லாம் வந்து தீர்ற வரைக்கும் வச்சுட்டு அப்புறம் இது பண்ணக்கூடாது. அதனால கொஞ்சம் ரிசர்வ் இருக்கும்போதே நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அதை ரீஃபில் பண்ணிக்கணும். அதே மாதிரி விளக்கு வச்ச உடனே பக்கத்து வீட்டுக்காரர் கேட்குறாங்க, அவங்க கேட்குறாங்க, இவங்க கேட்குறாங்க. இந்த உப்பு, பால், தயிர் இதெல்லாம் வந்து விளக்கு வச்சதுக்கப்புறம் யாருக்கு அண்டை வீட்டுக்காரருக்கோ இல்லை ரொம்ப விரவின் முறைக்கோ கொடுப்பதை தவிர்த்து விட வேண்டும். அதே மாதிரி குறைந்தபட்ச வெளிச்சம் இல்லாமல் சில பேர் மின்சாரத்தை சேமிக்கணும், கரண்ட் பில் அதிகமாகுது ஆகையினால வந்து 0 what bulb கூட போடாம அப்படியே அந்த இருட்டிலேயே மங்கலான ஒளியிலேயே சில ஹோட்டல்லாம் போனீங்கன்னா வந்து டார்க் ரூம்ல தான் அந்த டிஃபன் சாப்பிட்றது இந்த மாதிரி எல்லா நிகழ்ச்சிகளே நடக்கும். அந்த மாதிரி இதுகளை தவிர்த்து விட வேண்டும். இந்த மெல்லிசை கர்நாடக மியூசிக்லாம் கேட்காம எப்பவுமே இந்த ட்ரம்ஸு, இந்த ராட்சச இசை, லேட்டஸ்ட் ஃபேஷன் அந்த மாதிரி எல்லாம் வச்சு ஹை பிச்சில் வச்சு நம்ம கேட்க அபஸ்வர இசைகளை கேட்கக்கூடாது. இந்த கானா பாட்டுன்னு சொல்லிட்டு கண்ணா பண்ணானே நைட்ல எல்லாம் போட்டு கேட்டிருப்பாங்க சொல்லி அதெல்லாம் தவிர்த்து விட வேண்டும். அப்புறம் வரவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நம்முடைய தாய்மார்கள் பிச்சைக்காரர் வந்தா கூட நாளைக்கு வாப்பா, நாளைக்கு வாப்பா, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. இல்லை என்று சொல்லக்கூடாது, வராதுன்னு சொல்லக்கூடாது, வேணாம் வேணாம்னு சொல்லக்கூடாது. இந்த வார்த்தைகளை எல்லாம் அதிகம் நம்ம உச்சரிக்க கூடாது. படுக்கையையும் பூஜை பொருட்களையும் கூடிய வரைக்கும் நமது தாய்மார்கள் அவங்களே சுத்தம் செய்து கொள்வது நல்லது. வேலையாட்களை வைத்து சுத்தம் செய்வதை தவிர்த்து விட வேண்டும். வாசலையும் பார்த்தீங்கன்னா அந்த செருப்பும் துடப்பும் போன்றவற்றை அலங்கோலப்படுத்தி வைப்பது நல்லதல்ல. இந்த நிலவாசல் படியில தான் மகாலட்சுமி உட்கார்ந்திருப்பதா ஐதீகம். அதனால அந்த 3 அடியா 4 அடியா நிலவாசல்லாம் அதுக்கு தள்ளி இந்த பக்கமோ அந்த பக்கமோ செருப்பு வைங்க. நிலவாசல் என்ட்ரி ஆகிற அந்த 4 அடி கேப்ல வாசப்படியில தயவு செய்து இருக்க வேண்டாம். வாசப்படியிலையும் உட்காரக்கூடாது. அதெல்லாம் வந்து மகாலட்சுமி ஒருத்தர் தான் உட்காரலாம், நம்ம உட்காரக்கூடாது. அப்புறம் எந்நேரமும் வீட்டுல சீரியல் போட்டு பொழுது போகிறது கஷ்டம்தான். நீங்க சீரியல் பாருங்க, அதுக்காக அழுகிற சீரியல், கண்ணீர் விட்டு கண்டு நம்ம வந்து வருத்தப்பட வேண்டிய சீரியல் எல்லாம் அதிக நேரம் பார்க்காதீங்க. கொஞ்சம் உற்சாகமாக, கேளிக்கையாக, இல்லை வந்து ஒரு தமாஷா பொழுதுபோக்கு வரக்கூடிய மாதிரி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நல்லது. அப்புறம் நான் தான் இந்த குடும்பத்துக்கு அஸ்திவாரம், வேர், நான் இல்லைன்னா இந்த குடும்பமே இயங்காது அப்படிங்கிற ஒரு அகங்காரம், ஆணவம், திமிரு, வீராப்பு என்று ஆண்களுக்கும் வரக்கூடாது, பெண்களுக்கும் வரக்கூடாது. ஆண்கள் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வெளியில போய் உழைச்சிட்டு வராங்க, பிசினஸ் பண்ணிட்டு வராங்க, வேலைக்கு போயிட்டு வந்தாலும் வீட்டுல ஒரு நாள் நீங்க மனைவியோ தாயோ இல்லைன்னா அந்த வேலையை செஞ்சு பாருங்க ஆண்கள், அப்பதான் அதனுடைய கஷ்டம் தெரியும். அதனால ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அந்த மமதை, திமிர், அகங்காரம் அப்படிங்கறதெல்லாம் இல்லாம இருந்துட்டா நல்லது. அதே மாதிரி எனக்கு மட்டும் ஏன் ஆண்டவன் இப்படி சோதிக்கிறான், எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு அங்கலாய்க்கவும் கூடாது, புலம்பக்கூடாது. அப்போ எப்ப பார்த்தாலும் எனக்கு நேரம் சரியில்லை, நேரம் சரியில்லைன்னு சில பேர் சொல்லிட்டே இருந்தாங்கன்னா அதே அந்த நெகட்டிவ் திங்கிங்க்கு ஒரு அஸ்திவாரமாக அமைந்துவிடும். அதே மாதிரி பணத்தினை செலவு செய்யும் போதும் மனசுல ஒரு விரக்தியோட, பாலா போன செலவியா வந்துருச்சியா, இதை பண்ணணுமே, தேவையா அப்படின்லாம் புலம்பக்கூடாது. ஒரு தப்போ ரைட்டோ ஒரு முடிவு எடுக்கிறோம், முடிவு எடுத்துட்டதுக்கு அப்புறம் அந்த செலவையும் சுப விரயமாக நம்ம கன்சிடர் பண்ணி நம்ம தேவைக்கு தானே பண்றோம். அதுக்காக வந்து என்னைக்காவது ஒரு நாள் மாசம் ஒருக்கா ஒரு நல்ல ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றோம், காஸ்ட்லியா சாப்பிட்றோம், அதே மாதிரி வருஷத்துக்கு ஒருக்கா டூர் போறோம், இவ்வளவு செலவாகுது அப்படின்னா அதெல்லாம் பட்ஜெட் பிளான் பண்ணி தான் போறோம். அதனால அதை வந்து அங்கலாய்க்க கூடாது. அதே மாதிரி நல்ல நாட்கள், நேரம், காலம் தெரியாமல் இதெல்லாம் பார்த்துட்டு அசைவம் சாப்பிட்றோமா, நல்ல நேரம் நல்ல காலம் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு அசைவத்தை சாப்பிடுங்க. அதே மாதிரி சில பேர் வந்து அமங்கல நிகழ்ச்சிகள், துக்க சம்பவத்துக்கு, சாவு சம்பவத்துக்கு போயிட்டு வராங்கன்னா சனிக்கிழமை போகக்கூடாது, வெள்ளிக்கிழமை போகக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அதனால கூடிய வரைக்கும் அந்த மாதிரி நாட்களை தவிர்த்து விட்டு சத்தமெல்லாம் போயிட்டு முதல்ல வந்து வீட்டில் பழைய காலத்து வீட்ல எல்லாம் புழக்கடை வழியா தான் வந்து குளிப்பாங்க. இன்னைக்கெல்லாம் வந்து பிளாட்டு சிஸ்டம், இல்லைன்னா 2 ரூமு இல்லை ஒரு ரூம் இருக்கக்கூடிய வேற வழி இல்லை. அதனால நம்ம தேவைக்காக புழக்கடை இருக்க வீடா பார்க்கணும்னா அதுக்கு ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா வாடகை எச்சாகும். அதனால அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சுத்தமாக இருந்து கொள்வது நல்லது. யாரை பார்த்தும் நம் பொறாமைப்படக்கூடாது. நம்ம உயரணும் உயரணும் அப்படிங்கறத அந்த பாசிட்டிவ் திங்கிங் வேணும். அது ரோல் மாடலா பாசிட்டிவ் திங்கிங் வச்சுட்டு பண்ணுங்க. ஐயா அவன் இப்படி இருக்கானே நான் இல்லையே அப்படின்னு வந்து புலம்பவும் கூடாது. ஒரு யாரோ ஒருத்தர் ரோல் மாடலா பார்த்து வச்சுக்கணும். அவன் நல்லா வந்தானே, நான் நம்ம வல்லியே அப்படின்னு பொறாமையும் படக்கூடாது. நல்லதை யார் செய்தாலும் மனதார பாராட்ட வேண்டும். அதே மாதிரி உதவி செய்தோருக்கு அவ்வப்போது நன்றிகள் நம்ம சொல்லியே தீர வேணும். குடும்ப ஒரு உறுப்பினர்களிடம் வாரம் முறையாது இல்ல தினசரி ஒரு மணி நேரமாவது உட்கார்ந்து மனம் விட்டு அளவலாவி பேச வேணும். சில பேர்லாம் நான் பார்த்திருக்கேன், காருக்கு போகும்போது டிரைவரே வர்றாருன்னா, ஏப்பா 8 மணியாச்சு சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னா, ஐயா நீங்க சாப்பிடுங்க, நான் வீட்டில் போய் நைட்ல குழந்தைகளோட மற்ற உறுப்பினரோடு சேர்ந்து தான் சாப்பிடுவேன். 11 மணி 12 மணினா வேற வழி இல்லை, நான் போன் பண்ணி சொல்லிட்டு சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில குறிக்கோள்களோடு இருப்பாங்க. அதனால வந்து குடும்பத்தில் உள்ளவர்களோடு மனம் விட்டு பேச வேண்டும். இல்லைன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா, அப்பா வேலைக்கு காலையில் சொன்னா நைட்டு போயிடுவாரு, நைட்டு வருவாரு. பையன் அதே மாதிரி தான் இருக்கும். மருமக வேலைக்கு போகுதா அது அப்படியே போயிடும். வந்தா சாப்பிட்ற நேரம் 5 நிமிஷம் கேட்டு, சீரியல் வந்தாச்சு நான் அங்கே போறேன்ட்டு. அந்த மாதிரி மனம் விட்டு எல்லோரும் பேசினால்தான் ஒருவருடைய தேவை என்ன, ஒருவருடைய கஷ்டம் என்ன, ஒருவருக்கு என்ன சிரமப்படுது அப்படிங்கிறது இதெல்லாம் தெரிந்து கொள்ள முடியும். எப்போதும் நல்ல எண்ணங்களையே நினையுங்கள். நல்ல எண்ணங்கள் வந்து வலிமையானவை. அதை உங்களுக்கு நல்லதையே கொண்டு வந்து சேர்க்கும். உங்களை வலிமையானவராக மாற்றணும் நினைத்தா வலிமையானவர்களாக மாறுவீர்கள். பலவீனராக நினைத்தால் பலவீனராகி விடுவீர்கள். அதான் எண்ணத்துக்கு தான் அந்த பாசிட்டிவ் திங்கிங் தான் அவ்வளவு வலிமை உண்டு. அதே மாதிரி எதிர்மறையான எண்ணங்களை தவிர்த்து நேர்மறையான ஆரோக்கியமான நல்ல எண்ணங்களுக்கு மட்டுமே இடம் கொடுங்கள். இந்த மாதிரி எல்லாம் கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தோம்னா வீட்டிலே நல்ல மகிழ்ச்சி தாண்டவமாடும், செல்வம் நிலைத்து நிற்கும், எல்லோரும் குதூகலமாக இருப்போம்னு சொல்லிட்டு அன்றாட சின்ன சின்ன விஷயம்தான், டிட்பிட்ஸ் மாதிரி இதெல்லாம் நீங்க கடைபிடித்தீங்கன்னா எல்லோருக்கும் நல்லது, மகிழ்ச்சிகரமான குடும்பம், நல்ல வளமான வாழ்க்கை நமக்கு வந்து சேரும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.